அன்பானவர்களே, நீங்கள் எப்படி வேணா என்னை பற்றி நீங்கள் நினச்சிக்கோங்க. I don't care about that, right? I don't mind it, right? புரிஞ்சுதா புரியலையா? இங்கே பாருங்கள், இந்த உலகத்தில் திருவள்ளுவர் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆமாம், களவும் கற்று மற. திருவள்ளுவர் சொன்னாரோ எவர் சொன்னாரோ அது அதுக்கு இவன் ஏதாவது சொல்லுவான். உலகத்தில் எல்லா பழமொழியும் அவன் இஷ்டத்துக்கு அவன் அவனா அவன் அவனா திருத்தி திருத்தி பேசிப்பான். நான் தான் சொல்கிறேன்லங்க, யோகாப்பட்ட புஸ்தகம் படிச்சிருக்கேன், எல்லா புஸ்தகமும் பொய் ஒரு சதவீதம். நான் இன்றைக்கி பற்றி பேசுகிறான் அப்படி தான் நான் சொல்லுவேன். இன்றைக்கி வேலைக்கு போகணும், இன்றைக்கி சாப்பிடணும், இன்றைக்கி தூங்கணும், நேற்று செத்து போச்சு, நாளைக்கு கிடையவே கிடையாது, இன்றைக்கி சந்தோஷமாக ஆட்டம் பாட்டம் ஜாலியாக இரு. யாரையும் ஏமாற்றாத, எவனும் எவனையும் வஞ்சிக்காது, எவனையும் துன்பப்படுத்தாத, எவனுக்கும் உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, உபத்திரமும் கொடுத்துடாது. அப்படி தான் நான் சொல்லுவேன். களவும் கற்று மற. இந்த உலகத்தில் எங்கள் அப்பா அதை கற்றுக்கிட்டாரா அது கூட எனக்கு தெரியாது. பட் நானும் என் பிள்ளையும் செமையாக களவும் கற்று மற, அதை நாங்கள் ரொம்ப அற்புதமாக கற்றுக்கணும். களவும் கற்று மற. என்ன மாதிரி ஒரு அயோக்கியம் உலகத்திலே இருக்க மாட்டான். பட் எல்லாத்தையும் பண்ணிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டான். என் பிள்ளையும் அவன் போட்டான், எல்லாத்தையும் பண்ணான், எல்லாத்தையும் விட்டுட்டான் விட்டுட்டான் இந்த உலகத்தையும் விட்டுட்டு மேலே போயிட்டான். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, இன்றைக்கி சந்தோஷம் ரொம்ப முக்கியம்ப்பா, புரியுதா? சமயம் சமயன்ற, மதம் மதன்ற, மதம் சொன்ன போதனைகளை எங்கேயாவது ஃபாலோ பண்ணுறியா நீ? எவனாவது ஒருத்தவன் அவன் மத புஸ்தகத்தில் என்ன நல்லா சொல்லியிருக்கோ அதை ஃபாலோ பண்ணுன்னு சொல்லியா? நான் பேசுகிறத நிறுத்திடுறியா? நான் போயிடுறியா? செத்து கூட போகிறேன், போய்.